பெரியாரிசு என்ற பெயரில் பெரியாரிசு என்ற பெயரில் பழங்குடி மக்களை வஞ்சிப்பது, பழங்குடி மக்கள் மீது அநியாயமாக பழி போடும் பொய் பாண்டியனை, பொய் பாண்டியனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பொய் பாண்டியனை கைது செய், பொய் பாண்டியனை கைது செய், பொய் பாண்டியனை கைது செய், பொய் பாண்டியனை கைது செய். பெரியாரிஸ்ட் என்கிற பெயரில் பழங்குடி மக்கள் மீது பழிய போடும் பொய் பாண்டியனை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே.
குறவர் பழங்குடி மக்களே,
குறவர் பழங்குடி மக்களே,
குறவர் பழங்குடி மக்களே,
குறவர் பழங்குடி மக்களே,
கொலையாளிகள் கொள்ளையர்கள் என்று,
கொலையாளிகள் கொள்ளையர்கள் என்று,
கொலையாளிகள் கொள்ளையர்கள் என்று,
கொலையாளிகள் கொள்ளையர்கள் என்று
சித்தரித்து பேசிய,
சித்தரித்து பேசிய,
சித்தரித்து பேசிய,
சித்தரித்து பேசிய
பி ஆர் பாண்டியனை,
பி ஆர் பாண்டியனை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
குறவர் பழங்குடி மக்களை,
குறவர் பழங்குடி மக்களை
கொள்ளையர்கள் என்றும் கொலைகாரர்கள் என்றும்,
கொள்ளையர் என்றும் கொலையாளர் என்றும்,
கொள்ளையர்கள் என்றும் கொலைகாரர்கள் என்றும்,
கொள்ளையர் என்றும் கொலையாளர் என்றும்
சித்தரித்து பேசிய,
சித்தரித்து பேசிய
பி ஆர் பாண்டியனை,
பி ஆர் பாண்டியனை,
தமிழா தமிழா பாண்டியனை,
தமிழா தமிழா பாண்டியனை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, பி ஆர் பாண்டியனை எச்சரிக்கை,
பி ஆர் பாண்டியனை எச்சரிக்கை.
அடக்கி விடு, அடக்கி விடு,
அடக்கி விடு, அடக்கி விடு.
நாக்குகளை அடக்கி விடு,
நாக்குகளை அடக்கி விடு.
அறுத்திடுவோம், அறுத்திடுவோம், குறவர் இன மக்களை,
அறுத்திடுவோம், அறுத்திடுவோம். குறவர் இன மக்களை, பழங்குடியின மக்களை
பழங்குடி மக்கள் மக்களை, தவறாக சித்தரித்து,
தவறாக சித்தரித்து,
கொள்ளையர் என்று கொலைகாரர் என்று,
கொள்ளையர் என்று கொலைகாரர் என்று
வர்ணித்து பேசிய,
வர்ணித்து பேசிய
நாக்கை அறுத்திடுவோம், எச்சரிக்கை, எச்சரிக்கை,
நாக்கை அறுத்திடுவோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
வனவேங்கைகள் எச்சரிக்கை,
வனவேங்கைகள் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, வனவேங்கைகள் எச்சரிக்கை, காவல்துறை.
வனவேங்கைகள் எச்சரிக்கை.